Hello friends, welcome MPR RO channel. இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 100 லிட்ரு ஆர்ஓ பிளான்ட்டை வந்து எப்படி சர்வீஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 100 லிட்ரு எல்பிஹெச்ன்னு சொல்லுவாங்க, 100 லிட்டர் எல்பிஹெச் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எல்பிஹெச்னா வந்து பார்த்திங்கன்னா லிட்டர் பர் ஹவர்ஸு. 1 ஹவருக்கு வந்து 100 லிட்ரு வந்து இந்த ஆர்ஓ வந்து கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா 6 மெமரின் ஹவுசிங்கு, 6 மெமரின் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுமால் ஆர்ஓ பிளான்ட் தான் இது வந்து பார்த்திங்கன்னா. இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து டேஸ்ட்டாக வரல அப்படின்னு சொல்லிட்டு தான் கம்ப்ளைண்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை ஓப்பன் பண்ணிவிட்டு மெமரினை செக் பண்ணி பார்க்கலாம். மெமரியில் மண் போயிருக்கா, எந்த அளவுக்கு டஸ்ட்டாக இருக்குது, பிளாக்கேஜ் ஆகிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மெமரின் உள்ளே போய்ட்டு எல்லாமே செக் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெமரினுடைய ஹவுசிங்கு அந்த ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மெமரினில் எந்த அளவுக்கு இதுவாக இருக்குது. வா, இவ்வளோ மண் போயிருக்கு. மெமரின் ஃபுல்லாகவே பிளாக்கேஜ் ஆகிடுச்சு, பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு. இதால் வந்து பார்த்திங்கன்னா சரியாக ஃபில்டர் ஆகாமல் டிடிஎஸ் அதிகமாகிட்டு தண்ணி டேஸ்ட்டாக வரல. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மெமரினுமே வந்து போயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 2 மெமரின் கைட்னாலே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும் இதுலேயும் வந்து மண் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே வந்து பிளாக்கேஜ் ஆகிடுச்சு. சேண்ட் பிளாக்கேஜ் தான் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா. இது வந்து பார்த்திங்கன்னா வருஷக்கணக்காக சர்வீஸ் பண்ணலைன்னு நினைக்கிறேன் ஆர்ஓ வந்து. அதால் தான் வந்து இவ்வளோ மண் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளூ கலராக 3 ஃபில்ட்ரு இருக்குது பார்த்திங்களா, நீட் நீட்டாக. அதில் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ ஃபில்டருன்னு சொல்லிட்டு 2 போடுவாங்க. மைக்ரோ ஃபில்டர், கார்பன் ஃபில்டரு அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம் 4 மாதத்துக்கு ஒரு முறை வந்து க்ளீன் பண்ணியிருந்தால் இது போல் மண்ணெலாம் வராது. மெமரியில் பார்த்தீங்களா எவ்வளோ மண் வந்து இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு ஃபுல்லாக இதுவாக இருக்குது, பிளாக்கேஜ் ஆகி மெமரின் ஃபுல்லாகவே இதுவாகிடுச்சு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அது வந்து வருஷக்கணக்காக சேஞ்ச் பண்ணாமல் இருக்குது, அதுலேயும் ஃபுல்லாகிட்டு எல்லாமே வந்து மெமரின் வரைக்கும் வந்துட்டு இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மெமரினை ஓப்பன் பண்ண உடனே தெரிஞ்சிருச்சு. டேரெக்டாக மெமரின் தான் ஓப்பன் பண்ணோம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா. எந்த அளவுக்கு மண்ணாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வந்து வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் எதனா டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். வீட்டில் யூஸ் பண்ணுற ஆர்ஓ மெமரின் தான் இது வந்து பார்த்திங்கன்னா. இதில் வந்து 6 மெமரின் இருக்கும். வீட்டில் இருக்கிறதுல வந்து ஒரே மெமரின் தான் இருக்கும், சிங்கிள் மெமரியில் ரன் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா 100 LPH அப்படின்றதால வந்து பார்த்திங்கன்னா 6 மெமரின் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ண முடியாதெல்லாம் வந்து ஃபேனரால் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ 3 தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம் பாருங்கள். 3 ஹவுசிங்கு 3 மெமரின் ஓப்பன் பண்ணியாச்சு. நீங்களே பாருங்கள், இந்த மெமரினை வந்து இது வந்து ஓப்பன் பண்ணலை, உள்ளே வந்து எந்த அளவுக்கு மண் டஸ்ட்டு எல்லாமே ஃபுல்லாக பிளாக்கேஜ் ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு தண்ணி பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு பிளாக்கேஜ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி இருந்தால் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஃபில்ட்ரு தண்ணி ஆகும்? ஃபுல்லாகவே வந்து ஃபில்ட்ரு தண்ணியே ஃபுல்லாகவே பிளாக்கேஜ் ஆகிடுச்சு. ஃபுல்லாகவே வந்து மண் எல்லாமே பிளாக்கேஜ் ஆகி ஃபுல்லாகவே தண்ணியே வர முடியாத அளவுக்கு ஆகிடுச்சு. எல்லா மெமரினும் அப்படி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னுடைய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். MPR RO சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவில் எதனா டவுட்டாக இருந்தாலும், இந்த ஆர்ஓ இருந்தாலும், வீட்டில் இருக்கிற எந்த ஆர்ஓ இருந்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருடைய கமெண்ட்டுக்கும் ஆன்சர் பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெமரி வந்து எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 6 மெமரின்னு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 6 மெமரியும் வந்து சிஎஸ்எம் மெமரின்னு தான் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பிளாக்கேஜ் ஆகி ஒர்க் ஆகவே இல்லை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெமரினை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2500 TDS மெமரின்னு இதில் வந்து எல்லா மாடல் மெமரினும் வந்து யூஸ் பண்ணுவோம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மெமரின் செக் பண்ணுறதுக்கு வந்து இது போல் யூஸ் பண்ணலாம். எந்த மெமரியில் வந்து TDS கம்மியாகுது, ரொம்ப இது உழைக்குது, இதுவாகுது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்கு எல்லா மாடல் மெமரிலும் யூஸ் பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2500 TDS 100 GPD install பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெமரினை வந்து கரெக்டாக உள்ளே இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ரைட்டு இல்லைனா லெஃப்ட்டில் வந்து சுற்றி அதை வந்து ப்ரெஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து கரெக்டாக லாக் ஆகும். டேரெக்டாக வந்து இது பண்ணிவிட்டு லாக் பண்ணாதீங்க. எப்பயுமே வந்து டேரெக்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளே இருக்கிற லாக் உடஞ்சிடும். எப்பவுமே வந்து மெமரி இன்ஸ்டால் பண்ண சொல்ல வந்து பார்த்திங்கன்னா வாசர் டைப் வந்து வாசர் இருக்குல்ல, அந்த சைடு வந்து உள்ளே போகும். நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ரைட்டு இல்லைனா லெஃப்ட்டில் வந்து நம்ம வந்து கையால் சுற்றி அதுக்கப்புறம் ப்ரெஸ் பண்ணணும். லாக் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ரெண்டாவது மெமரின்னு இது வந்து பார்த்திங்கன்னா மெமரி ஹவுசிங் இன்ஸ்டால் பண்ணியாச்சு. ஃபிட் பண்ணிகிட்டே வரோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே சொல்லிட்டு வரேன். உங்களுக்கு வந்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் வீடியோக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மெமரின்னு நெக்ஸ்ட் மெமரி வந்து இன்ஸ்டால் பண்ணுறோம். தேர்டு மெமரின்னு பாருங்கள். மெமரி உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு ரைட்டு இல்லைனா லெஃப்ட்டில் வந்து சுற்றி ப்ரெஸ் பண்ணணும். கரெக்டாக லாக் ஆகிடும். ஏன்னா வந்து டேரெக்டாக வந்து லாக் பண்ணக்கூடாது. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து உடஞ்சிடும். கொஞ்சம் சுற்றி த்ரெட் மாரி தான் இது பண்ணணும். அப்போ தான் வந்து மெமரின் கரெக்டாக உட்காரும். நம்ம வீட்டில் இருக்கிற ஆர்ஓவில் கூட சிங்கிள் ஹவுசிங் இதே போல் சிங்கிள் தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் ஓனாகவே சர்வீஸ் பண்ணலாம் வீட்டில் இருக்கிற ஆர்ஓ. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மூணு ஹவுசிங் வந்து இது பண்ணியாச்சு. நாலாவது டேப்டெக் மெமரின்னு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை காஸ்ட்லியான மெமரின்னு இது வந்து பார்த்திங்கன்னா 1500 ரூபா, 1600 ரூபா ரேட்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சர்ச் பண்ணி கூட பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டேப்டெக் மெமரின்னு இது இதனுடைய TDS எவ்வளோ கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் கூட செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய இது வந்து ஃபுல்லாக ஃபிட் பண்ணியாச்சு. அதனுடைய மூடி போட்டு நல்லா டைட் பண்ணிடுறோம். 3, இது வந்து நாலாவது, இன்னும் கீழே 2 இருக்குங்களா. இப்போ பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இதுக்கு என்னுடைய கனெக்ஷனும் எப்படி கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து மெமரினை பாருங்கள், டேப்டெக் மெமரின்னு வந்து சீல் ஓப்பன் பண்ணுறதே உங்கள் எதிரே காட்டுறேன் பாருங்கள். ஓப்பன் பண்ணியாச்சு.
பாருங்கள், ஹை குவாலிட்டி மெமரி 2500 3000 TDS வரைக்கும் இது வந்து ஒர்க் பண்ணும். டிடிஎஸ்னால் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் டிசால்வ்டுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு தான் வந்து டிடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆர்ஓன்னு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஓமேசன்னு சொல்லுவாங்க. ரிவர்ஸ் ஓமேசஸ் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து ஆர்ஓ. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஓவில் இருக்கிற எஃப்ஆர் இருக்குது பார்த்தீங்களா, 450 FR அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், குண்டு குண்டாக நீட்டாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ப்ரெஷர் இன்புட்டு தண்ணி வந்து நம்ம கொடுக்குறப்ப வந்து ப்ரெஷர் வெளியே வரப்போ அந்த FR 450 வந்து ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணி கம்மியாக கொடுக்கும். பேக் ப்ரெஷர் வரும் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு தான் வந்து ரிவர்ஸ் ஓமேஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க ஆர்ஓவில் வந்து. அது பேக் ப்ரெஷர் கொடுக்க சொல்ல தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ட்ரிங்கிங் வாட்டர் வந்து ஃபில்டர் ஆகி வரும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஆர் எடுத்துட்டா தண்ணி வந்து சுத்தமாகவே வராது. நீங்கள் வேணால் செக் பண்ணி கூட பாருங்கள் வீட்டில் இருக்கிற ஆர்ஓவில். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து லாஸ்ட் மெமரின்னு ஃபுல்லாகவே வந்து இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 100 லிட்ரு ஆர்ஓ பிளான்ட் தான் சர்வீஸ் போயிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக மெமரின்னு ஆறாவது மெமரின்னு வந்து இன்ஸ்டால் பண்ணுற பாருங்கள். உள்ளே வச்சுட்டு கரெக்டாக வந்து ரைட்டு இல்லைனா லெஃப்ட்டில் வந்து சுற்றி ஒரு ப்ரெஸ் பண்ணணும், லாக் ஆகிடும். நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே காட்டுற பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டைட்டாக போகுது, போயிடுச்சு பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இதுக்கு வந்து டைட் பண்ணிட்டோம்னா போதும், ஆறாவது செட் ஆகிடுச்சு பாருங்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற ஹவுசிங் வந்து வேறு மாடலு, அதால் வந்து பார்த்திங்கன்னா மூடியை மாற்றி போட்டுட்டேன். டைட்டாக எதில் உட்காருதோ அந்த மூடியை தான் யூஸ் பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த த்ரெட்டு 1/4ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, connector L connector L thread அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுதான் டைட் பண்ணுறோம். கீழே இருக்கிறதுக்கும் பாருங்கள் டைட் பண்ணிடலாம் நல்லா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே போயிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 100 லிட்டரு ஆர்ஓ பிளான்ட்டை எப்படி சர்வீஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இன்புட் கனெக்ஷன் கொடுக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அந்த 3 ஃபில்டர்லேருந்து டேரெக்டாக கனெக்ஷன் எடுத்து அப்படியே மெமரியில் கொடுக்குறோம். இன்புட்டில் டி கனெக்டர் இருக்கும். டி கனெக்டர்லேருந்து கரெக்டாக 6 மெமரினுக்கும் கனெக்ஷன் கொடுத்துட்டு வரோம் பாருங்கள். ஆல்ரெடி ரிமூவ் பண்ணது தான் அப்படியே கொடுக்குறோம் கனெக்ஷன் வந்து பாருங்கள் எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் வீடியோ ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா FR 450 இப்போ எடுக்கிறது தான் வந்து FR 450 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எதில் ஸ்டார்ட் பண்ணிட்டு கூட பார்க்கலாம். இதில் வந்து ட்ரிங்கிங் வாட்டர் எதில் வருது, ரிஜெக்ட் வாட்டர் எதில் வருது அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ண உடனே எதில் ஃபாஸ்ட்டாக தண்ணி வருதோ அது வந்து ரிஜெக்ட் வாட்டரு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டர் அவ்வளோ சீக்கிரம் வராது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எது வேஸ்டேஜாக இருக்கோ அதில் தான் வந்து தண்ணி ஃபஸ்ட்டு வர ஆரம்பிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு இருக்குது பார்த்திங்களா, ரைட் சைடில் நமக்காக இருக்கிறது வந்து ரிஜெக்ட் வாட்டரு, அந்த சைடு இருக்கிறது வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டரு. நான் பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் ஃப்ரண்ட்டில் இருக்கிற ஒரு டைம் வந்து நீங்கள் ஆர்ஓ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டாலே தெரிஞ்சிடும் எது வந்து ரிஜெக்ட் வாட்டர் வரும், ட்ரிங்கிங் வாட்டர் எது வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இதான் வந்து அந்த ஆர்ஓ பிளான்ட்டு ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆர்ஓ வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாம் எவ்வளோ டிடிஎஸ் வருது, எப்படி ரன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மெமரினுடைய கண்டிஷன்லாம் செக் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆர்ஓ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தண்ணி வர ஆரம்பிக்கும். எல்லா மெமரியும் வந்து ஃபுல்லாக ப்ரெஷர் ஆகி அடுத்தது வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா மெமரியும் செக் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே இதான் வந்து 100 லிட்டர் ஆர்ஓ பிளான்ட்டு. ஆர்ஓ பிளான்ட்டில் வேறு ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்ப ஈஸியான ஒர்க்கு தான் இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ பிளான்ட் வந்து சர்வீஸ் பண்ணுறது 100 LPHக்கு ஒன்றுமே இல்லை. மெமரின் ஹவுசிங்கு, எஃப்ஆர், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மெமரின் ஹவுசிங் இருந்தாலே போதும். நம்மளுக்கு ஒரு சின்ன மோட்ரு இருந்தாலே போதும். நார்மலாக அதில் கனெக்ஷனை கொடுத்துட்டாலே ஃபில்டர் ஆகிடும் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வருது பாருங்கள், 53 வருது டிடிஎஸ். எந்த அளவுக்கு ஸ்டார்டிங்கில் கம்மியாகுதோ அந்த அளவுக்கு நல்லது தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 50லேருந்து 150க்குள்ளே எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்ரு குடிக்கணும். 150லேருந்து 250 குட்டில் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு மெமரினுக்கும் எந்த அளவுக்கு ஃபில்டர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா டேரக்ட் வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா 1600 1700 வரும். 43 வருது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக இருக்கிறத செக் பண்ணலாம். நம்ம 3 மெமரின் கீழே இருக்கிறத அது எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா டேப் டெக் மெமரின்னு 1800 TDS, 2000 TDS. இது வந்து பார்த்திங்கன்னா டேரக்ட் வாட்ரு. அதுலேருந்து எந்த அளவுக்கு கம்மி பண்ணி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 80-90 TDS வச்சு தான் குடிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 35 TDS தருது. 35 எந்த அளவுக்கு கம்மி பண்ணி கொடுக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு ஃபில்டர் ஆகுது பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து கனெக்ஷன் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து TDS அதிகம் பண்ணி தான் குடிக்கணும், கம்மியாக குடிக்கக்கூடாது. ஸ்டார்டிங்கில் வந்து மெமரியில் இப்படி தான் வந்து ஃபில்டர் ஆகணும். ஏன்னா வந்து ஸ்டார்டிங்கில் அதிகமாக இருந்ததுன்னா மெமரின் ப்ராப்ளம். 100க்கு மேலே 150க்கு மேலே TDS காட்டிச்சுன்னா அந்த மெமரின் வந்து சரியாக ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நீங்களே பார்த்துக்கலாம். மெமரின் வந்து TDS எந்த அளவுக்கு கம்மியாக கொடுக்குதோ ஸ்டார்டிங்கில் வந்து அந்த அளவுக்கு மெமரி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணியாச்சு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட் வந்து இப்போ ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷனை வந்து ஃபிட் பண்ணிடலாம். கொடுக்குறோம் பாருங்கள், கனெக்ஷன் கொடுக்குறோம் பாருங்கள் ட்ரிங்கிங் வாட்டருக்கு. அதே டீ கனெக்ஷன்லேயே வந்து கொடுத்து ஒரே பைப்பில் வந்து லாஸ்ட்டாக வர ஆரம்பிச்சுன்னு இதே வருது பாருங்கள். இதனுடைய டிடிஎஸை செக் பண்ணிடலாம். இப்போ வந்து டோட்டலாக வர TDS இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து வேஸ்ட் வாட்ரு, ரிஜெக்ட் வாட்டர் போகுது பாருங்கள் எவ்வளோ தூரம். இந்த ப்ளூ கலராக இருக்கிற 3 ஃபில்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக நம்ம கேண்டில் தான் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுறது வந்து 10 இன்ச்சு, இதில் இருக்கிறது வந்து 20 இன்ச்சுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் ரெண்டு சைட்லேயும் ரெண்டு இருக்கும், நடுவில் ஒரு கார்பன் ஃபில்டர் இருக்கும் நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஓடிட்டு இருக்குது. ஆர்ஓ வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நல்லா ரன் ஆகிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டேரக்ட் வாட்டருடைய டிடிஎஸை செக் பண்ணலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ ரன் ஆகுது இல்லை, அதனுடைய டிடிஎஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 1800 1700 வருது. எந்த அளவுக்கு உப்பு தண்ணி பாருங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ப்ரெஷ் கூட பண்ண முடியாது, அந்த அளவுக்கு உப்பு தண்ணி இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதிலேருந்து எந்த அளவுக்கு நம்ம ஆர்ஓ வந்து சர்வீஸ் பண்ணியிருக்கோம், எந்த அளவுக்கு டிடிஎஸ் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், உப்பு தண்ணியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு டிடிஎஸ் கம்மியாக்கி கொடுக்குது, ஃபில்ட்ரு பண்ணி கொடுக்குது ஆர்ஓ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 1600 1700 டிடிஎஸ்ஸு. இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்ஓ சர்வீஸ் பண்ணியிருக்கோம். அதிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாருடைய மெமரின் டிடிஎஸ் எல்லாமே சேர்த்து எவ்வளோ டிடிஎஸ் தருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேக்ஸிமம் 50க்கு மேலே இருக்கணும் டிடிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா 50லேருந்து 150க்குள்ளே எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நடுவில் தான் வச்சுருக்கேன், between gap excellent drinking water 101, 99, 90, 80 எல்லாமே வந்து எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டர் தான். நல்லாவே சூப்பராக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டைமும் செக் பண்ணிடுறேன் பாருங்கள். 91, 90 நல்லா டிடிஎஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா. இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டர் தான் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா. நெக்ஸ்ட்டு ஆர்ஓடைய டயக்ராம் பார்க்கலாம் பாருங்கள். இதுதான் ஆர்ஓடைய டயக்ராமு பாருங்கள். ஃப்ரண்ட் சைடு ஆர்ஓ கனெக்ஷன் அங்கேருந்து கொடுத்து இன்புட்டு இந்த 3 ஃபில்டரில் வந்து நெக்ஸ்ட் வந்து மெமரினுக்கு போகுது. 3 ஃபில்டர்லேருந்து motor half HP motor 75 HP 0.5லேயும் use பண்ணலாம். அதுலேருந்து டைரெக்டாக மோட்ருக்கு போகுது. மோட்டர்லேருந்து மெமரினுக்கு, மோட்ரு வந்து மெமரினுக்கு ப்ரெஷராக கொடுக்குது. அதிலேருந்து தண்ணி அவுட்புட்டு வெளியே வருது பாருங்கள் எஃப்ஆர். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆர்ஓ கம்ப்ளைண்ட் வந்து எதால் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி நல்லா இல்லை, குடிக்கிறப்பயே பார்த்தாச்சு. இதனுடைய டிடிஎஸ் வந்து 250 300க்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து செக் பண்ணி பார்த்துடலாம். 300க்கு மேலே இருக்குது பாருங்கள். இதான் வந்து ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ண தண்ணி. ஆர்ஓ வந்து ஃபில்டரான தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 300க்கு மேலே டிடிஎஸ் வருது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். 330க்கு மேலே வருது. இது வந்து அன்அக்செப்டபிள் ட்ரிங்கிங் வாட்டர். இந்த தண்ணி வந்து குடிக்கக்கூடாது நம்ம வந்து பார்த்திங்கன்னா. இது வந்து கரெக்டாக வந்து ஃபில்டர் ஆகலை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக டிடிஎஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சர்வீஸ் பண்ண ட்ரிங்கிங் வாட்டருடைய டிடிஎஸை வந்து செக் பண்ணிடலாம். இன்னொரு டைமு ஃபைனலாக செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டேங்க் உள்ளே போகுது பார்த்திங்களா, அதுதான் வந்து நம்ம வந்து இப்போ டேரெக்டாக சர்வீஸ் பண்ணியிருக்கோம். அதனுடைய டிடிஎஸை செக் பண்ணலாம். டேங்க்லேயே போய்ட்டு டேங்க் உள்ளே தண்ணி போகுது பார்த்திங்களா. இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதனுடைய டிடிஎஸ் அந்த தண்ணியை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. குடிக்கிற தண்ணி இல்லை, ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அன்அக்செப்டபிள் ட்ரிங்கிங் வாட்டரு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 300க்கு மேலே டிடிஎஸ் வருது. அதால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே ஓப்பன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா 90 100 டிடிஎஸ்க்கு மேலே தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணிடலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய டிடிஎஸ் வந்து Wow, 87, 86, excellent drinking water தான் ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு இதுவுமே இல்லை. பாருங்கள், எல்லாமே மிக்ஸ் பண்ணி டிடிஎஸ் வந்து அதிகப்படுத்தியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே போய்ட்டு இருக்குது. இன்னொரு டைம் வந்து உங்களுக்கு வந்து டிடிஎஸ் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோட டவுட்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன் எல்லாத்துக்குமே. வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்ஓன்னு இல்லை, வீட்டில் யூஸ் பண்ணுற எந்த ஆர்ஓவாக இருந்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் ஆர்ஓவில் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் friends, more welcome MPR RO channel.